நாணயம் ஒரு மதிப்பல்ல, அது ஒரு நாட்டின் வரலாற்றின் மௌன சாட்சி. ருமேனிய நாட்டு ஐநூறு லை நாணய தகவலுடன் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியுடன். இதன் முன்பக்க தோற்ற அமைப்பு ருமேனியா என்ற ஆங்கில எழுத்துக்கள் மேல் பகுதியிலும் நடுப்பகுதியில் பெரிய எழுத்தில் ஐநூறு எனவும் கீழே ருமேனிய நாணய அலகாக லை எனவும் எழுதப்பட்டுள்ளது. இரு புறங்களிலும் மற்றும் கீழ்ப்பகுதியிலும் லாரல் இலைகள் அலங்கார வடிவமைப்பாக அமைந்து காணப்படுகின்றன. இந்த இலைகள் வெற்றி, மரியாதை, தேசிய பெருமை, சுயாதீனம், பொருளாதார நிலைத்தன்மை, வரலாற்று தொடர்ச்சி என்பவற்றை குறிப்பதாக அமைகின்றன. லாரல் இலைகள் பண்டைய கால ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் மாலையாகவும் அரசர்களுக்கு கிரீடமாகவும் பயன்படுத்தப்பட்ட மலராகும். இதன் பின்பக்க தோற்ற அமைப்பு தங்க நிற கழுகு உருவத்துடன் காணப்படும் ருமேனியா நாட்டின் தேசிய சின்னமாகும். இக்கழுகு தைரியம், சுதந்திரம், அதிகாரம், நாட்டின் பாதுகாப்பு, உயர்ந்த தேசிய சிந்தனை என்பவற்றை குறிப்பதாக அமைகின்றது. இது ரோம பாரம்பரியத்தின் தொடர்ச்சியை குறிக்கின்றது. இந்த கழுகு உருவத்தில் அலகில் சிலுவையும், வலது காலில் வாளும், இடது காலில் செங்கோலும், இதன் மார்பில் கேடயமும் உள்ளது. இது பல பகுதிகள் ஒன்றிணைந்து ஒரே நாடு என்பதை குறிப்பதாகவும் அமைகின்றது.
கழுகு உயரத்தில் பறக்கிறது, ஒரு நாடு தனது அடையா அடையாளத்தால் உயர்கிறது என்பதோடு இதன் வட்ட அளவு இருபத்தி மூணு மில்லிமீட்டராகவும் இதன் தடிப்பு ஒன்று தசம் ஆறு மில்லிமீட்டரும் இதன் நிறை மூன்று தசம் எட்டு கிராம் ஆகவும் அலுமினிய கலவையுடன் அமைந்த நாணயமாகும். இது ருமேனிய அரச நாணயசாலையில் அச்சிடப்பட்டதாகும். இதன் தடிப்பு பகுதியில் நாட்டின் பெயர் Romania எனவும் விசேட வடிவமைப்பு சிறப்புடன் காணப்படுகிறது. ஒரு லாரல் இலை வெற்றியை சொல்கிறது. ஒரு நாணயம் அந்த வெற்றியின் வரலாற்றை சொல்கிறது. மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திப்பதில் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.